அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மறந்து விடாதீர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அப்தல் முஃமின், ஒரு மூமினான அடியான், இதா கான ஃபின் கிதாஇன் மினத் துன்யா வ இக்பாலின் மினல் ஆகிரா, உலகத்தை விட்டு மறுமைக்காக தயாரானால், நஸல இலைஹி மலாயிகத்தம் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து மலக்குகள் வருவார்கள். மலாயிகத்துர் ரஹ்மா, ரஹ்மத்துடைய மலக்குகள், நல்லவர்களுடைய உயிர்களை எடுத்துச் செல்லக்கூடிய மலக்குகள் வருவார்கள். பீதுல் உஜூஹ், அவர்களுடைய முகங்கள் வெண்மையாக இருக்கும். கஅன்ன உஜூஹஹுமுஷ் ஷம்ஸ், அவர்களுடைய முகங்கள் சூரியனுடைய பிரகாசத்தை போன்றிருக்கும். மஅஹும் கஃபனும் மின் அக்னாஃபில் ஜன்னah, அவர்களிடத்திலே சொர்க்கத்துடைய கஃபனுடைய துணிகள் இருக்கும். வஹனூதும் மின் ஹனூத்தில் ஜன்னah, சொர்க்கத்துடைய நறுமணங்களை சுமந்து வருவார்கள். ஹத்தா யஜ்லிசு மின்ஹு மத்தல் பஸர், அந்த மனிதனுடைய உயிர் பிரியக்கூடிய சூழ்நிலையில் உறவினர்கள் எல்லாம் அவனை சுற்றி நிற்கும் பொழுது இந்த மலாயிகத்துர் ரஹ்மா அவர்களுடைய பார்வை படும் அளவினுடைய தூரத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள். மரணத்துடைய சபை. ஒரு மூமின் மரணமாக போகிறான், கொஞ்சம் கேளுங்கள், அவனுடைய மரணம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். மலக்குமார்கள், மலாயிகத்துர் ரஹ்மா, வெண்மையான முகங்களை சுமந்து கொண்ட மலக்குகள், சூரியனுடைய வெளிச்சத்தை தங்களுடைய முகங்களிலே கொண்டிருக்கக்கூடிய சுப்ஹானல்லாஹ், அந்த மலக்குகள் அந்த நல்ல அடியானுடைய உயிர் கைப்பற்றப்படும் நேரத்திலே அவனுடைய பார்வை இருக்கும் தூரத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள். ஏன்? அவர்களால் அந்த உயிரை கைப்பற்றி செல்ல முடியாது. யார் வர வேண்டும்? யார் வர வேண்டும்? மலக்குல் மௌத் வர வேண்டும். மலக்குல் மௌத் வர வேண்டும். ஆம், மலக்குல் மௌத் அந்த மலக்குகளுடைய வருகைக்கு பிறகு வருவார். வந்து அவருடைய தலைமாட்டின் அருகிலே அமர்வார், அவருக்கு நெருக்கமாக அமர்வார். சொல்லுவார் அந்த நல்ல ஆத்துமாவை பார்த்து, உலகத்திலிருந்து சொர்க்கத்துடைய பயணத்துடைய தொடக்கத்தை தொடங்கக்கூடிய அந்த நல்ல ஆத்துமாவை பார்த்து சொல்லுவார், ஐயத்துஹன் நஃப்சுத் தய்யிபா, சுத்தமான ஆத்துமாவே. ஏன் அந்த ஆத்துமா எதனால் சுத்தமாக இருக்கிறது? பாவங்களிலிருந்து சுத்தமான ஆத்துமாவே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யாத ஆத்துமாவே, வணக்க வழிபாடுகளை சுமந்த ஆத்துமாவே, ஐயத்துஹன் நஃப்சுத் தய்யிபா உக்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வ ரித்வான், வெளியே வா, வெளியே வா, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு உனக்கு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பொருத்தம் உனக்கு இருக்கிறது, அல்லாஹ் உன் மீது கோபம் கொள்ளவில்லை ஆத்துமாவே, அல்லாஹ் உன் மீது பொருந்திக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொண்டிருக்கிறான். கால தஆலா யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, வணக்க வழிபாட்டிலே அமைதி கண்ட, உண்மை கண்ட, நிலை கண்ட ஆத்துமாவே, யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா. ஆம், அல்லாஹ்வுடைய பொருத்தம் உனக்கு இருக்கிறது, கிளம்பி வா, கிளம்பி வா, அல்லாஹ்வுடைய அடியார்களோடு இணைந்து கொள், சொர்க்கத்திலே நுழைய தயாராகு, வெளியே வா என்று மலக்குகள் அந்த நேரத்திலே அழைப்பார்கள். அந்த நல்ல அடியானுடைய ஆத்துமா வெளியே வரும். ஒரு தோலுடைய கீற்றிலிருந்து தண்ணீர் வடிந்தால் எப்படி அந்த தண்ணீர் லேசாக வெளியே வருமோ, அது போன்று இந்த சொர்க்கவாதியுடைய உயிர் எந்த சிரமமும் கஷ்டமும் இல்லாமல் வெளியே வரும். வெளியே வரும் பொழுது நாவிற்கு அருகிலே வந்து சொல்லச் சொல்லும், கூறிவிடு, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். அவனுடைய இறுதி வார்த்தையாக அமையும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருடைய இறுதி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அமைந்து விடுகிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார். ஆம், அந்த வார்த்தையை கூறி விடுவார். அவர் சொர்க்கம் செல்ல போகிறார் அல்லவா, அந்த வார்த்தையை சொல்லி விடுவார். மேலும் சாதாரண இடத்தில் அவருடைய மரணம் அமையாது. அல்லாஹ் எந்த இடத்தில் அருளை வைத்திருக்கிறானோ, எந்த இடத்தில் மரணமானால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானோ, அதே இடத்திலே அவருடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றுவார்.